கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றும் நமது ஆலயத்தில் குடியரசு தின விழாவை கொண்டாட கிருபை செய்த ஆண்டவருக்கு முதலாவது நன்றி செலுத்துகிறேன். அனைவருக்கும் நமது திருச்சபையின் சார்பாக 77வது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக நிகழ்ச்சிக்கு ஆரம்பமாக ஆரம்ப ஜெபத்தை திரு டி மால்சிங் அவர்கள் ஏறெடுப்பார்கள்.
ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. அருமையான ஒரு இந்திய தேசத்தை நீர் எங்களுக்கு தந்து, இந்திய தேசத்திலும் நாங்கள் சமாதானத்தோடு ஒருவருக்கொருவர் ஐக்கியமாய் வாழ்ந்து வர நீர் பாராட்டி வருகிற கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு தந்த தேசத்தின் 77வது குடியரசு தின விழாவை நாங்கள் அனுசரித்து தேசத்தை ஆசீர்வதிக்க தந்த ஒரு பெரிதான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா, தேசத்தின் சட்ட திட்டங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. தேசத்தின் சட்ட திட்டங்கள் ஜனங்களுக்கு நன்மை அளிப்பதாக இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஆரம்ப வேளையிலும் கர்த்தாவே, உம்மை நோக்கி பார்த்து ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறோம் கர்த்தாவே. தேசத்தின் சட்ட திட்டங்களை வளைக்க நினைக்கிற சத்துருக்கள் வெட்கி தலை குனிந்து போக உம்முடைய கிரியையை தேசத்தில் நடத்தி காண்பிக்க வேண்டும் என்று வேண்டி நிற்கிறோம் கர்த்தாவே. நீரே கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார் என்று உம்முடைய வார்த்தையின்படி கர்த்தாவே, தேசத்தில் உம்முடைய யுத்தத்தை நடப்பித்து தேசத்தின் ஜனங்கள் அத்தனை பேரை நீர் பாதுகாத்து தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலும் இந்த குடியரசு தின நிகழ்ச்சியை நீர் எங்களுக்கு சிறப்பாக்கி தர வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே.
குடியரசு தின நிகழ்ச்சிக்கு ஆரம்பமாக நாம் யாவரும் இணைந்து சீர்மிகு வான்புவி தேவா ஸ்தோத்திரம் என்ற பாடலை பாடுவோம். ஆராதனை கீதங்கள் 6, கீதங்களும் கீர்த்தனைகளும் 14. சீர்மிகு வான்புவி தேவா ஸ்தோத்திரம், சிருஷ்டி யாவையும் படைத்தாய் ஸ்தோத்திரம், சிருஷ்டிப்பு யாவையும் படைத்தாய் ஸ்தோத்திரம், நீர்குணனே ஸ்தோத்திரம், அடியார் கிறங்கிடுவாய் ஸ்தோத்திரம், மானேசா. நேர்மிகு திரு அன்பா ஸ்தோத்திரம், நித்தமும் உமக்கடியார்களின் ஸ்தோத்திரம், நித்தமும் உமக்கடியார்களின் ஸ்தோத்திரம், ஆனனே ஸ்தோத்திரம், உனது அன்பினுக்கே ஸ்தோத்திரம், மானேசா. வன் சுகம் பலன் யாவுக்கும் ஸ்தோத்திரம், தினம் தினம் அருள் நன்மைக்கா
தினம் தினம் அருள் நன்மைக்காகவும் ஸ்தோத்திரம், ஆவலுடன் ஸ்தோத்திரம், உனது அன்பினுக்கே ஸ்தோத்திரம், மானேசா. ஆத்தும நன்மைகளுக்காகவும் ஸ்தோத்திரம், அதிசய நடத்துதற்காகவும் ஸ்தோத்திரம், அதிசய நடத்துதற்காகவும் ஸ்தோத்திரம், சாற்றுகிறோம் ஸ்தோத்திரம், உனது தகும் அன்புக்கே ஸ்தோத்திரம், மானேசா. மாறா பூரண நேசா ஸ்தோத்திரம், மகிழோடு ஜெப
மொழி மாலையில் ஸ்தோத்திரம், மகிழோடு ஜெப மொழி மாலையில் ஸ்தோத்திரம், தாராய் துணை ஸ்தோத்திரம், இந்த தருணமே கொடு ஸ்தோத்திரம், மானேசா. அடுத்தபடியாக வேத பாடம் வாசிக்கப்படும். செல்வி கே ஜெனிஷா அவர்கள் வாசிப்பார்கள்.
வாசிக்கும்படியாய் குறிக்கப்பட்டுள்ள வேத பகுதி சங்கீதம் 85, 85ஆம் சங்கீதம். கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். உமது உக்கிரத்தை எல்லாம் அடக்கி கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பினீர். எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நீர் எங்களை திருப்பிக் கொண்டு வாரும். எங்கள் மேலுள்ள உமது கோபத்தை ஆற பண்ணும். என்றைக்கும் எங்கள் மேல் கோபமாய் இருப்பீரோ? தலைமுறை தலைமுறையாக உமது கோபத்தை நீடித்திருக்க பண்ணுவீரோ? உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திருப்பி உயிர்ப்பிக்க மாட்டீரோ? கர்த்தாவே, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளிச் செய்யும். கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன். அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது. கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். நீதி அவருக்கு முன்னாக சென்று அவருடைய அடிச்சுவடுகளின் வழியிலே நம்மை நிறுத்தும். வாசிக்கும்படியாய் குறிக்கப்பட்டுள்ள வேத பகுதி வாசித்தாயிற்று.
அடுத்தபடியாக இந்த குடியரசு தின விழாவிற்கு தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் திருமதி கிளாடிஸ் லில்லி ஜெயகாந்தன் அவர்களை திருச்சபையின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். அவர்கள் இப்பொழுது கொடியேற்றி சிறப்புரை ஆற்றுவார்கள். இப்பொழுது கொடியேற்றுவார்கள். கொடி வணக்கம். இப்பொழுது தலைவர் அவர்கள் சிறப்புரை ஆற்றுவார்கள்.
77வது குடியரசு தின விழாவை நம் சபையில் கொண்டாட கிருபை செய்த இறைவன் இயேசு கிறிஸ்துவுக்கு முதற்கண் என் அன்பான வாழ்த்து வணக்கத்தை தோத்திரங்களை செலுத்துகிறேன். இந்த நாளிலும் நம் இந்த குடியரசு தின விழாவில் கலந்து கொள்ள தேவன் கிருபை செய்தார். தேவாதி தேவனுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய இந்திய நாடானது 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் விடுதலை பெற்றது. விடுதலை பெற்றாலும் நமக்கென்று தனியான அரசியலமைப்பு வகுக்கப்படவில்லை. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் தான் நமக்கு இந்திய நாட்டிற்கென்று தனியான அரசியலமைப்பு வகுக்கப்பட்டது. அரசியலமைப்பு சட்டம் நமக்கு ஏன் தேவை? ஒரு நாடு எந்த அரசியலமைப்பை சார்ந்துள்ளது என்பது மிகவும் முக்கியமானது. எனவே அரசியலமைப்பு சட்டம் ஒரு நாட்டிற்கு மிகவும் முக்கியமானது. நாட்டினுடைய மக்களின் நன்மைக்காக அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படுகிறது. இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படுவதில் நம்முடைய இந்திய தலைவர்கள் சச்சிதானந்த சின்ஹா அரும்பாடுபட்டார். அடுத்தபடியாக அவருடைய மரணத்திற்கு பின்னதாக டாக்டர் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக இருந்து பல பாடுகள் பட்டு டாக்டர் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழுவின் தலைவராக இருந்து இவர்களுடைய பெரும் முயற்சியினால நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் நடைமுறைக்கு வந்தது. நம்முடைய இந்திய அரசியலமைப்பு மிகவும் பல்வேறு அரசியலமைப்புகளிலிருந்து அலசி ஆராய்ந்து இந்திய அரசியலமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு ஒரு எழுதப்பட்ட ஒரு அரசியலமைப்பு. அது நெகிழும் நெகிழாத்தன்மை கொண்ட ஒரு அரசியலமைப்பு. நமக்கு சுதந்திரமான ஒரு நீதித்துறையை வழங்குகிறது. நம்முடைய அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் போது நாம் நீதித்துறையை நாடும்போது நம்முடைய உரிமை கோரப்படும் போது நமக்காக வழக்காடுகிற ஒரு சுதந்திரமான நீதித்துறை நம்முடைய நாட்டில் செயல்படுகிறது. அடுத்ததாக நம்முடைய அரசியலமைப்பின் சிறப்பம்சம் என்னவென்றால் சமய சார்பற்ற ஒரு நாடு. சமய சார்பற்ற நாடு. யாரும் எந்த சமயத்தையும் தொழுது கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரமான சமய கொள்கைகளை உள்ள உடைய ஒரு நாடு. யாரும் சமயத்தின் அடிப்படையில் யாரையும் கம்பல் பண்ண முடியாது. யாரும் இந்த சமயத்தை தான் இது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அப்படி நமக்கு ஒரு சுதந்திரமான சமய சுதந்திரத்தை நம்முடைய நாடு வழங்குகிறது. இப்படிப்பட்ட சிறப்புடைய நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் நம்முடைய சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் நமக்கு நிறைய உரிமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சுதந்திர உரிமை, சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படின்னு நிறையா உரிமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய எதற்காக நாம் இந்த இடத்துல கூடியிருக்கிறோம் என்றால், இது நம்முடைய தேசத்தின் குடியரசு நாள், அதனால் கண்டிப்பாக இதை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் இந்த இடத்துல இதுவும் நம்முடைய கடமை. நம்முடைய தேசிய நாள், தேசிய சின்னம், இதற்கெல்லாம் மரியாதை கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி நமக்கு உரிமைகள் கடமைகளும் இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய அரசியலமைப்பின் சிறப்பம்சம் என்னவென்றால், அதில் நம்முடைய ஜவஹர்லால் நேரு முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். பாரத பிரதமர், முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு இந்த அரசியலமைப்பு சட்டத்தையும் அவருடைய பங்கு மிகவும் இன்றியமையாதது. அதில் முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்னவென்றால், நம்முடைய இந்தியர் அனைவரும் நாம் என்ற உணர்வோடு தான் இருக்க வேண்டும். நான் என்ற உணர்வோடு இருக்கக்கூடாதான், நாம் என்ற உணர்வு தான் நம்முடைய அரசியலமைப்பில் அதிகமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அடுத்தபடியாக பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்டது. அந்த பிரெஞ்சு புரட்சியில் அதனுடைய தாரக மந்திரம் என்னவென்றால் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இதை தான் நம்முடைய அரசியலமைப்பும் சிறப்பாக வலியுறுத்துகிறது. நாம் எல்லாரும் நம்முடைய அரசியலமைப்பு சட்டங்களை, உரிமைகளை பயன்படுத்தி சுதந்திரமாக வாழ வேண்டும், சமத்துவமாக வாழ வேண்டும், சகோதரத்துவ மனப்பான்மையுடன் வாழ வேண்டும். அப்போதான் நம்முடைய சமுதாயம் மேம்பட முடியும். நாமும் அனைவரும் ஒற்றுமையாக வாழ முடியும். நம்முடைய உள்ள வேற்றுமைகளை மறந்து, கருத்து வேறுபாடுகளை மறந்து நாம் அனைவரும் இந்தியர் என்ற உணர்வோடு நம்முடைய தேசத்தில் நம்முடைய அடிப்படை சட்டங்களை பயன்படுத்தி நாம் உரிமையோடு, சுதந்திரத்தோடு, சமத்துவத்தோடு, சகோதரத்துவ உணர்வோடு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய வேதம் கூறுகிறது, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். நாம் கலகம் இல்லாமல் அமைதலான ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி வேதத்திலே இயேசு கிறிஸ்து நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். நாம் கிறிஸ்தவர்களாகி நாம் செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிடமாவது நம்முடைய தேசத்துக்காக ஜெபம் பண்ண வேண்டும். எங்களுடைய தேசத்தை ஆளுகின்ற தலைவர்களுக்காக, எங்கள் தேசத்தினுடைய எல்லா பணிகளுக்காக நாம் கண்டிப்பாக ஜெபம் பண்ண வேண்டும். அப்போ நாம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இந்த நாளிலே அதை ஒரு பிரதிக்கினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் ஒரு நிமிடமாவது என்னுடைய தேசத்துக்காக நாம் ஜெபம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற பிரதிக்கினையை இந்த 77வது குடியரசு தின விழாவில் நாம் அனைவரும் உறுதிமொழியாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் மேலே நம்முடைய இயேசு கிறிஸ்துவும் மிகவும் பிரியமாக இருக்கிறார். என்னுடைய பிள்ளைகள், நான் உருவாக்கின கிறிஸ்தவ சமுதாயத்தினர் இந்த இந்தியாவில் ஒரு சிறிய சதவீதம் மட்டுமே நாம் காணப்படுகிறோம். இந்த சிறிய கூட்டமானது இயேசுவை நோக்கி ஒவ்வொரு நாளும் நாம் இயேசுவே எங்களுடைய இந்தியாவை சந்தியும், எங்களுடைய இந்தியா தேசத்தின் தலைவர்களை ஆசீர்வதிங்க, தலைவர்களுக்கு வேண்டி நல்ல ஞானத்தை கொடுங்க, இந்த தேசத்தை எப்படி நடத்தி செல்ல வேண்டும் என்று சொல்லி ஞானத்தை கொடுங்க என்று சொல்லி நம்ம அவர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது இயேசு கிறிஸ்து இந்த தேசத்துல பெரிய காரியத்தை செய்வார். எலெக்ஷனுக்காக கூட நாம் ஜெபம் பண்ணணும். அந்த யார் வருகிறார்கள் அப்படிங்கிறது நம்முடைய கையிலும் எதுவுமே கிடையாது. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் நம்முடைய தேவன் இயேசு கிறிஸ்து. அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபத்துல எலெக்ஷனுக்காக ஜெபம் பண்ணணும். நல்ல தலைவர்களை இந்த தேசத்துக்கு இயேசப்பா நமக்கு உருவாக்கி தரணும். நம்முடைய தேசம் சுபிட்சமாக வாழ வேண்டும், அமைதியான சுகவாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புவோம் என்றால் நாம் ஒவ்வொரு தேசத்துக்காக ஒரு நிமிடமாவது ஜெபம் செய்ய வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நாம் யாரும் எழுந்து நின்று கொடி பாடல் பாடுவோம். தாயின் மணிக்கொடி என்ற பாடலை பாடுவோம். தாயின் மணிக்கொடி பாரே, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே. தாயின்
அதன் உச்சியின் மேல் வந்து மாதரம் என்று பாங்கின் எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறக்குது பாரி தாயின் மணிக்கொடி பாரி. அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி. கீழ் நிற்றல் காணி எங்கும் காணரும் வீரர் பெருந்திரள் கூட்டம் நம்பக்குரியோர் வீரத்தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்ப தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி.
இப்பொழுது உறுதிமொழி ஏற்கப்படும். செல்வி எம் சிமிர்னா பிளெஸி அவர்கள் உறுதிமொழி ஏறெடுப்பார்கள்.
கைகளை முன்னாடி நீட்டிக்கொள்வோம். சத்தமாக உரத்த சத்தத்தோடு உறுதிமொழி ஏற்போம். இந்தியா எனது தாய்நாடு. இந்தியர்கள் அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள். எனது தாய்நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். பலதரப்பட்ட அதன் வளமிக்க பரம்பரையினால் பெருமை அடைகிறேன். நான் எப்பொழுதும் உழைப்பேன். நான் எனது பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பெரியோர்கள் ஆகியோர்களை மதித்து மரியாதையுடன் நடந்து கொள்வேன். எனது நாட்டிற்கும் நாட்டினருக்கும் எனது சேவையை அர்ப்பணிக்கிறேன். அவர்கள் நல்வாழ்விலும் வளனிலுமே எனது மகிழ்ச்சி இணைந்துள்ளது. ஜெய் ஹிந்த்.
நன்றியுரையை மிஸ்டர் எம் இமானுவேல் ஜான் அவர்கள் ஏறெடுப்பார்கள். யாவரும் அமர்ந்து கொள்வோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த 77வது குடியரசு தினத்தை நம்முடைய திருச்சபையில் நடத்துறதுக்கு ஆண்டவர் நம்மளுக்கு பெரிதான கிருபையும் பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இது மாதிரி நம்ம எத்தனை திருச்சபையில் நடக்கும்னு தெரியல, ஆனாலும் ஆண்டவர் நம்மளுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அதற்காக முதற்கண் நம்ம தேவாதி தேவனுக்கு நன்றி ஏறெடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சிக்கும் அருமையாய் தலைமையுரையாற்றி கொடியேற்றி நமக்கு சிறப்பித்து கொடுத்த சித்தி திருமதி கிளாட்ஸ்லி ஜெயகாந்தன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சிறு நிகழ்ச்சியாக இருந்தாலும் இதற்கு கொடுக்கிறவர்கள் அநேகராக இருக்காங்க. முக்கியமாக இன்றைக்கு ஸ்வீட்ஸ் வந்து திரு ராஜ்குமார் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் நமக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எந்த ஃபங்க்ஷன்னாலும் சரி, நம்மளுக்கு சர்ச்சுக்குனாலே காஃபி இந்த வடை திரு கே பாலசிங் அவர்களோட ஃபேமிலி வந்து நம்மளுக்கு உற்சாகமாக கொடுத்து தாங்கி கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறு நிகழ்ச்சியாக இருந்தால் சின்ன சின்ன ஏற்பாடுகள்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. நாங்கள் இங்கே 6:30 போல் விளாட வந்தோம். அதுக்கு முன்னாடியே நம்ம சிமியோன் தாத்தா அவங்க சேர்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. அதுக்கு முக்கியமாக தாத்தாவுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய வாலிபர்களும் இந்த ஸ்பீக்கர் செட்லாம் அரேஞ்ச் பண்ணாங்க. முக்கியமாக பெனியல் எந்த ஃபங்க்ஷன்னாலும் இங்கே வந்துட்டானாலே வீடியோ எடுத்துடுறான், எல்லா ஆங்கிள்லையும் சிறப்பாக எடுத்துடுறான் ஃபோன்லேயே. அவனுக்கும் ஒரு சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்று இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் ஜான்சன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தை சுத்தம் பண்ணுகிற காலைல பார்க்கும்போது ரெஜிலாத் அவங்க சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாப்பாக்கா காலையில் சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி இந்த ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நம்முடைய ஆலயத்தில் ஒவ்வொருவரும் உற்சாகமாய் கலந்து கொண்டு தங்களுடைய பங்களிப்பை அளித்து வரீங்க. அதுக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோத்தரிக்கிறேன். மற்றும் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
நாம் யாவரும் எழுந்து நின்று தேசிய கீதத்தை பாடுவோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता. பஞ்சாப் சிந்து குஜராத் மராத்தா திராவிட உத்கல வங்கா விந்த இமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா. தவ சுப நாமே ஜாகே தவ சுப ஆசிஷ மாகே காகே தவ ஜெய தாதா. ஜனகண மங்களதாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா. ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே.
யாவரும் அமருவோம். நம் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்படும்.
கலெக்ட் பண்ணிடுவாங்களா? வீட்டுல கொண்டு வைப்பாங்கடா. வீட்டுக்கா வீட்டுல கொண்டு வைப்பாங்க.
ஃப்ரீயா தந்தீங்களா பார்த்தேன். ஐயோ. சாட்சி தெரியல.
பிறகு என்னைக்கு தெரிய போறாங்க? நல்லா இருந்தது. வீடு எடுத்தாச்சு ஐயா. ஆமா.
வடை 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 வடை.
40 பேர் இருக்கிறேன். 40 பேர்லாம் இருப்போமா? இருப்போனா டீயை ஊற்றுங்கடா ஒரு
சர்ச்சுங்க மாசம் நடந்துக்கிறது தான்.
அவங்க அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க.
அப்படியா? சரி, பரவாயில்ல. ஐயா, பரவாயில்ல. இது நம்ம சர்ச்சு தானே, சர்ச்சு.